டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு எஸ் எல் டி மொபிட்டலுடன் இணைந்து ஏற்பாடு செய்துள்ள இந்த தேசிய செயற்கை நுண்ணறிவு கண்காட்சி மற்றும் மாநாடு வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்களில் இலங்கையை ஒரு பிராந்திய தலைமைத்துவத்தை பெறும் நாடாக மாற்றுவதில் முக்கியமான மைல்கல்லாக திகழ்கின்றது. இந்த மாநாடு உள்நாட்டு மற்றும் சர்வதேச ஏ ஐ தலைவர்கள், கண்டுபிடிப்பாளர்கள், கொள்கை வகுப்பாளர்களை ஒரு குறிக்கோளின் அடிப்படையில் ஒன்றிணைக்கின்றது. நிலையான பொருளாதார வளர்ச்சி மற்றும் டிஜிட்டல் மாற்றத்திற்காக செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்துதலே இந்த மாநாட்டின் குறிக்கோளாகும்.
A I is not a distant destination to be reached.
இந்த கண்காட்சி மற்றும் மாநாடு எங்களது முகாம். நாம் எமது எதிர்காலத்தை வடிவமைக்கவும், திட்டங்களை பகிர்ந்து கொள்ளவும், எமது வாகனங்களை உருவாக்கவும், சுற்றுச்சூழல் அமைப்பை உருவாக்கவும், எமது அடுத்த கட்ட பயணத்திற்கு தயாராகவும் ஒன்று கூடியுள்ள இடமாகும்.
Exploration. It's a pursuit demand curiosity,
இதற்கான கொள்கை மற்றும் நோக்கத்தை அமைச்சு வழங்குகிறது.
most
இலங்கை தகவல் மற்றும் தொடர்பாடல் தொழில்நுட்ப நிறுவனங்களின் சங்கம் எமது திறமைகளையும் வழிகாட்டுதல்களையும் ஒன்றிணைக்கின்றது.
What is the vehicle of this pursuit? How do we ensure that this journey benefits our entire nation?
பிட்ஸ் எம்மிடம் சரியான கருவிகள் இருப்பதை உறுதிப்படுத்துகிறது. மேலும் எஸ்எல்டி மொபிட்டல் எனும் வகையில் எங்களை முன்னோக்கி கொண்டு செல்லும் வகையில் ஒன்றிணைக்கப்பட்ட உட்கட்டமைப்பை உருவாக்குவதற்கு நாம் உறுதி பூண்டுள்ளோம்.
The answer lies one primary national A I ecosystem for Sri Lanka.
Google தனது ஏ ஐ தளமான ஜெமினியின் அம்சங்களையும் அதனுடன் தொடர்புடைய பிற சலுகைகளையும் இலங்கை மாணவர்களுக்கு இலவசமாக வழங்க ஒப்புக்கொண்டுள்ளதாக டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன தெரிவித்தார்.
After months of collaboration between our ministry
எமது அமைச்சிற்கும் கூகுள் நிறுவனத்திற்கும் இடையில் எட்டப்பட்ட பல இணக்கப்பாடுகளின் பின்னர் இன்று காலை எனக்கு கிடைத்த இந்த செய்தியை மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கின்றேன். இலங்கை மாணவர்களுக்கு ஜெமினியின் மேம்பட்ட அம்சங்கள் மற்றும் பிற சலுகைகளை இலவசமாக வழங்குவதற்கு கூகுள் ஒப்புக்கொண்டுள்ளது. இது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இதன் மூலம் நம் நாட்டிலுள்ள ஒவ்வொரு மாணவருக்கும் விரைவில் ஏஐ கருவிகள் மற்றும் கிளவுட் தளங்களை நாடி கற்றல் வளங்களை இலவசமாக பெற முடியும். இது எமது நாட்டில் ஏஐ தொழில்நுட்பத்தை உருவாக்குவதில் நாம் அடைந்துள்ள மிகப்பெரிய சாதனையாகும்.
cloud platforms and learning resources.
இலங்கையின் டிஜிட்டல் எதிர்காலம் தொழில்நுட்பத்தின் மீது கட்டமைக்கப்படவில்லை, மாறாக அது மக்களை சார்ந்துள்ளது என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார்.
Lanka is ready to participate in the global digital economy.
கல்வி அமைச்சர் என்ற வகையில் டிஜிட்டல் பொருளாதாரம் மக்களை சார்ந்தது என்பதை நான் அங்கீகரிக்கின்றேன். மனித திறன் இல்லாத தொழில்நுட்பம் திறன் மாத்திரமே. எமது அண்மைய கல்வி சீர்திருத்தங்கள் கடந்த காலங்களை விடவும் மிகவும் விரிவானவை. டிஜிட்டல் பொருளாதாரத்தை பூர்த்தி செய்யும் வகையில் பாடசாலை சீரமைப்பு, ஆசிரியர் பயிற்சி மற்றும் உயர்கல்வியை மாற்றியமைக்க வேண்டும். இதில் எந்த மாணவரும் பின்தங்கி இருக்கக்கூடாது என்பதை உறுதி செய்வதற்காக நாம் தற்போது ஒவ்வொரு மாகாணத்திலும் உள்ள ஒவ்வொரு பாடசாலையையும் மதிப்பீடு செய்து வருகின்றோம். ஆரம்ப வகுப்பிலிருந்தே பிள்ளைகளுக்கு டிஜிட்டல் கல்வியறிவு, கோடிங்ஸ், ஸ்ட்ரீம் என்பவற்றை நாம் உட்புகுத்தி வருகின்றோம். ஏஐ, ரோபோட்டிக்ஸ், காலநிலை அறிவியல் போன்ற பாடங்களை அறிமுகப்படுத்துவதோடு திறன் சார்ந்த கல்வியையும் ஊக்குவிக்கின்றோம். பாடசாலைகளில் ஸ்மார்ட் வகுப்பறைகள், கருவிகள், மும்மொழி இலத்திரனியல் தளங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டு வருகின்றன.
மேலும் புதிய கட்டமைப்பின் மூலம் ஆசிரியர் பயிற்சி மேம்படுத்தப்படுகின்றது. அதன் மூலம் ஆசிரியர்களின் திறன்களை மேம்படுத்தி வருகின்றோம். கல்வித்துறையில் ஒரு லட்சம் பேருக்கு டிஜிட்டல் கற்பித்தல் முறைமைகளில் பயிற்சி அளித்து வருகின்றோம். எமது கல்வித்துறையை தேசிய டிஜிட்டல் அடையாள முறைமையின் கீழ் நிர்வகிப்பதே எமது குறிக்கோளாகும்.
And the introduction of a national digital I D system to manage our education.
ஆரம்ப நிகழ்வைத் தொடர்ந்து செயற்கை நுண்ணறிவு மற்றும் தொழில்நுட்பம் குறித்த பல்வேறு தலைப்புகளில் குழு விவாதங்களும் நடைபெற்றன. தேசிய செயற்கை நுண்ணறிவு கண்காட்சி மற்றும் மாநாட்டில் நூற்றுக்கணக்கான பாடசாலை மாணவர்களும் பங்கேற்றனர். இந்நிகழ்வு நாளையும் இடம்பெறவுள்ளது. கல்வி, சுகாதார பராமரிப்பு, விவசாயம் மற்றும் நிர்வாகம் என பல்வேறு துறைகளில் செயற்கை நுண்ணறிவு பயன்பாடு குறித்து ஆராய்வதற்காக தொழில்துறை தலைவர்கள், தொழில்நுட்ப தொழில் முனைவோர், கல்வியலாளர்கள் ஆகியோர் நாளை ஒன்று கூட உள்ளனர்.